G seven நாடுகளினுடைய வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டம் நெருங்கி வரும் நிலையில் கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாற்றுவது குறித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் பேச்சுக்களை அமெரிக்க வெளியுறவு செயலர் மார்கோ ரூபியோ தனது உரையாடல்களில் மீண்டும் குறிப்பிடவில்லை என்று கனடாவின் வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் கூறியிருக்கின்றார். கடந்த திங்களன்று அவர் தெரிவிக்கையிலே, ரூபியோ இதை என்னிடம் வெளிப்படையாகவோ அல்லது மறைமுகமாகவோ தெரிவிக்கவில்லை என்று சொல்லி தெரிவித்திருந்தார். ஒன்டாரியோவின் நயாகரா பிராந்தியத்திலே செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் ரூபியோ மற்றும் பிற ஜி செவன் நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களை ஆனந்த் வரவேற்பார். உலகளாவிய நிச்சயமற்ற தன்மைக்கு மத்தியில் பகிரப்பட்ட பொருளாதார மற்றும் பாதுகாப்பு சவால்கள் குறித்து அவர்கள் விவாதிக்க இருக்கிறார்கள். எங்கள் நாடுகளையும் உலகத்தையும் எதிர்கொள்ளும் முக்கிய பிரச்சினைகளில் நாங்கள் ஆராய்ச்சிகளில் ஈடுபட விரும்புகிறோம் என்று ஆனந்த் ஒரு பேட்டியிலே கூறியிருந்தார். புவிசார் அரசியல் ரீதியாக மிகவும் கொந்தளிப்பான இந்த தருணத்திலே இந்த முக்கியமான பேச்சுக்களை பிரச்சினைகளை முன்னெடுக்க ஜி செவன் பங்காளிகளாகிய நாங்கள் அனைவரும் நல்லெண்ணத்துடன் ஒரே மேசைக்கு வருகிறோம் என்று அவர் தெரிவித்திருந்தார். ட்ரம்பின் வளர்ந்து வரும் கட்டண நிகழ்ச்சி நிரல் மற்றும் இணைப்பு அச்சுறுத்தல்களால் கனடா மற்றும் அமெரிக்கா உறவிலே விரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த மார்ச் மாதம் கியூபெக்கில் நடந்த ஜி செவன் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்திலே கனடாவின் இறையாண்மை குறித்த பேச்சு பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. அப்போது ரூபியோ செய்தியாளர்களிடம் பொருளாதார நோக்கங்களுக்காக கனடா அமெரிக்காவுடன் சேர வேண்டும் என்று ட்ரம்ப் உணர்ந்ததாக கூறியிருந்தார். ட்ரம்பின் இணைப்பு பற்றிய கருத்துக்களை விவாதி கூட்டம் இதுவல்லவென்று ரூபியோ அப்போது கூறிய போதிலும் இது குறித்து அப்போதைய கனடாவின் வெளியுறவு மந்திரி மெலனி ஜொலியுடன் பேசியதாக அவர் குறிப்பிட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் ஜூன் மாதம் அல்பர்டாவில் நடந்த ஜி செவன் தலைவர்கள் உச்சி மாநாட்டிலே பிரதமர் மார்க் கார்னியுடனான உரையாடல்களில் ட்ரம்ப் ஐம்பத்தி ஓராவது மாநிலம் என்கின்ற கேலியில் ஈடுபடவில்லை. கனடாவின் இறையாண்மைக்கு ஜனாதிபதி மரியாதை காட்டியதாக கார்னி அப்போது செய்தியாளர்களிடம் கூறியிருந்ததும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. மேலும் ஜி செவன் கூட்டத்தில் ரூபியோ அமைதி மற்றும் பாதுகாப்பு, மூலோபாய ஒத்துழைப்பு மற்றும் உலகளாவிய ஸ்திரத்தன்மை ஆகியவற்றிலே அமெரிக்க நலன்களை மேம்படுத்துவதற்காக கலந்து கொள்ளுகிறார் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை கடந்த திங்களன்று தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் உக்ரைன் மற்றும் காசாவில் ஜனாதிபதி டிரம்பின் அமை அமைதி முயற்சிகள், கடல்சார் பாதுகாப்பு, ஹெய்டி, சூடான் விநியோகச் சங்கிலி பின்னடைவு மற்றும் முக்கிய கனிமங்கள் ஆகியவற்றிலே ரூபியோவினுடைய விவாதங்கள் கவனம் செலுத்தும் என்று அந்த துறை ஊடக அறிக்கையிலே தெரிவித்துள்ளது. அதாவது யுஎஸ் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் தெரிவித்திருக்கின்றதா. மேலும் கார்னி அமெரிக்காவுடனான கனடாவினுடைய உறவை சீராக வைக்க முயன்றார் மற்றும் அக்டோபரிலே வெள்ளை மாளிகையிலே நடந்த சந்திப்பின் போது ஜனாதிபதியிடமிருந்து பாராட்டுகளையும் பெற்றிருந்தார். ஆனால் அந்த நேர்மறையான சூழல் நீண்ட காலம் நீடிக்கவில்லை. முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ரீகன் கட்டணங்களை விமர்சிப்பதை காட்டும் ஒரு தொலைக்காட்சி விளம்பரத்தை ஒன்டாரியோ ஸ்பான்சர் செய்ததை அடுத்து கடந்த மாதம் ட்ரம்ப் கனடாவுடனான பேச்சுவார்த்தைகளை மீண்டும் நிறுத்தியிருந்தார். அதாவது ஒன்டாரியோவினுடைய பிரீமியர் டக்ஃபோர்ட் தரப்பானது அந்த விளம்பரத்தை அமெரிக்காவிலும் திரையிட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது ட்ரம்ப் தரப்பிற்கு கடும் கோபங்களை ஏற்படுத்தியிருந்ததாக சொல்லப்படுகிறது. இதை காரணமாக வைத்து பேச்சுவார்த்தைகளை ட்ரம்ப் தரப்பு நிறுத்தியிருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த பேச்சுக்களை மீண்டும் தொடங்குவது பற்றி ருபியோ பேசுவாரா என்பதை ஆனந்த் கூறவில்லை. இதேவேளை இந்த ட்ரேட் ஃபைல், அதாவது வர்த்தக கோப்பானது கனடா அமெரிக்க விவகார அமைச்சரான டொமினிக் லெப்லாங் தலைமையில் இருக்கின்றது என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஜி செவன் உச்சி மாநாடு என்பது முக்கிய கனிமங்கள் மற்றும் ஆர்டிக் பாதுகாப்பு முதல் காசா வரை பலதரப்பட்ட பிரச்சினைகளிலே கவனம் செலுத்தும் ஒரு பலதரப்பு முயற்சி என்று ஆனந்த் கூறியிருக்கின்றார். வர்த்தக கோப்பினுடைய நிலையை பொருட்படுத்தாமல் நாங்கள் பணிகளை தொடர வேண்டும் என்று அவர் தெரிவித்திருந்தார். கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவு மிகவும் சிக்கலானது. அது பல தசாப்தங்களாக நடைமுறையிலே இருக்கின்றது என்று ஆனந்த் கூறியிருக்கின்றார். அமெரிக்காவும் கனடாவும் இணைந்து செயல்படும் பல பிரச்சினைகளை நாம் புறக்கணிக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த ஆண்டு ஜி செவனுக்கு தலைமை தாங்கும் கனடா இந்த வார கூட்டங்களுக்கு Australia, Brazil, India, Mexico, Saudi Arabia, தென்கொரியா, தென்னாப்பிரிக்கா மற்றும் உக்ரைன் உள்ளிட்ட பல நாடுகளினுடைய வெளியுறவு அமைச்சர்களையும் அழைக்க முடிவெடுத்திருக்கிறது. ஜி செவன் உச்சி மாநாட்டிலே உற்சாகமான மற்றும் பயனுள்ள விரிவான உரையாடலை உறுதி செய்வதற்காக பல்வேறு பிராந்தியங்களைச் சேர்ந்த கூடுதல் நாடுகள் சேர்க்கப்பட்டதாக ஆனந்த் கூறியிருக்கின்றார். இதேவேளை ட்ரம்பினுடைய பாதுகாப்பு வாதம் மற்றும் வரிகள் நெருக்கடிகளை ஏற்படுத்துகின்ற இந்த சூழ்நிலையிலே அமெரிக்காவுடனான வர்த்தக சார்பு நிலையை குறைக்க மார்க் கார்னியும் ஆனந்தும் இந்தியாவுடனான உறவுகளை மீட்டெடுக்கவும் பணியாற்றி வருவதாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே கனடிய மண்ணிலே சீக்கிய தலைவர் ஹர்தீப் சிங் நிஜார் கொல்லப்பட்டதன் பின்னர் அந்த உறவுகள் வேகமாக சிதைந்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுடனான உறவை மீட்டெடுக்கும் கார்னியினுடைய முயற்சிகள் சில எதிர்ப்புகளையும் பெற்றிருக்கின்றது. சீக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ் என்கின்ற அமைப்பு ஜி செவன் கூட்டங்களின் போது இரவும் பகலும் மறியல் செய்வதற்கும் திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நெருக்கடியான சூழ்நிலையிலே மிக முக்கியமான பேசுபொருளாக அமெரிக்கா கனடாவை தன்னுடைய ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக இணைப்பது தொடர்பான விடயம் பேசப்படாது என்பதுதான் தற்போது ஒரு முக்கிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இது பேச்சுவார்த்தைகளுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக பார்க்கப்படலாமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அமெரிக்க உயர் மட்டத்தினுடைய நிச்சயமற்ற தன்மை என்பது அடிக்கடி உலக அரங்கிலே விமர்சிக்கப்படுகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்வார், ஏது செய்வார், எந்த நேரத்தில் எப்படியான முடிவுகளை எது எடுப்பார் என்று சொல்லி எந்த அரசியல் விற்பனர்களாலும் எப்போதுமே கணிக்க முடியாமல் இருக்கின்றது. இதேவேளை அமெரிக்க அதிபர் தரப்பை பொறுத்தவரையிலே அவர்கள் தாங்கள் விதிக்கின்ற வரிகளுக்கு தங்களுடைய தேச நலனையும் உள்நாட்டு தொழிற் பாதுகாப்பையும் நியாயபூர்வமான காரணிகளாக வைக்கிறார்கள். இதை கண்ணை மூடிக்கொண்டு மறுக்கவும் முடியாது. குறிப்பாக கனடாவை பொறுத்தவரையிலே அவர்கள் அதீத சார்பு நிலையை அமெரிக்காவிலே கொண்டிருந்தார்கள். இதன் காரணமாக அவர்களுடைய பொருளாதாரம் அமெரிக்க சார்பு நிலைக்கு உட்பட்டதாக இருந்தது. இதனால் அவர்களுடைய பேரம் பேசுதிறன் என்பது குறைந்து விட்டது என்பதுதான் வெளிப்படையான ஒரு உண்மை. ஆகவே இந்த ஒரு சூழ்நிலையிலே அமெரிக்காவினுடைய அழுத்தங்களை தாங்கக்கூடிய திராணி அவர்களுக்கு இல்லாமல் இருக்கின்றது என்று சொல்லப்படுகிறது. இதேவேளை கனடா, அமெரிக்கா மற்றும் மெக்சிகோ இடையிலான ஒப்பந்தம் இது தற்போது அடுத்த கட்டமாக இவர்களுடைய பொருளாதார எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்த வருடம் அதுவும் நிச்சயமாக ட்ரம்ப் தரப்பினால் கடுமையாக நெருக்கடிக்குள்ளாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது ரிவைஸ் செய்யப்படுமாக இருந்தால் இன்னும் பல வரிகளை கனடா எதிர்நோக்க வேண்டியதாக இருக்கும். இதேவேளை அமெரிக்காவை பொறுத்தவரையிலே பல்வேறு உலக நாடுகள் மீது வரிகளை அவர்கள் விதிக்கின்ற போது அமெரிக்க அதிபர் தரப்பு கூறுகின்ற ஒரு விடயம் நேரடியாக மறுக்கப்பட முடியாத ஒரு நியாயமாகத்தான் இருக்கிறது. அதாவது பல்வேறு உலக நாடுகள் தங்கள் மீது எவ்வாறு வரிகளை விதிக்கிறார்களோ அதற்கு ஏற்றாற் போல தாங்களும் வரிகளை விதிக்கின்றோம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை தான் ட்ரம்ப் தரப்பு சொல்லியிருந்தது. அதாவது அமெரிக்க தயாரிப்பு பொருள் ஒன்று இந்தியாவுக்குள்ளே வருகிற போது, அதாவது ஒரு காராக இருக்கலாம் அல்லது ஒரு போனாக இருக்கலாம், வாட்டெவர், அது இந்தியாவுக்குள்ளே வருகின்ற போது அது பல மடங்கு, சில வேளைகளிலே நூறு மடங்கு டாக்ஸை கூட எதிர்நோக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே தன்னுடைய நாட்டு உற்பத்தி இந்தியாவுக்குள்ளே வருகின்ற போது இந்தியா அதற்கு தேவையான வரியை விதிப்பதற்கான அனைத்து முகாந்திரம் இருக்கிறது என்று சொன்னால், இன்னும் ஒரு நாட்டு உற்பத்தியானது தன் நாட்டுக்குள்ளே வருகின்ற போது அதற்கு வரி விதிப்பதற்கான அத்தனை உரிமையும் அமெரிக்காவிற்கும் இருக்கின்றது. அது அமெரிக்கா என்பதனாலோ அது ஒரு உலக வல்லரசு நாடு என்பதனாலோ அவர்கள் தங்களுடைய வருமானத்தை இழக்க வேண்டும் என்று சொல்லி ஏனைய நாடுகள் எதிர்பார்ப்பது என்பது நிச்சயமாக நியாயமாக இருக்காது. இதே வேளையிலே அந்த நாடுகள் பரஸ்பரம் செய்து கொள்ளுகின்ற ஒப்பந்தங்களின் ஊடாக, அதாவது இந்த வின் வின் சிச்சுவேஷன்ஸின் ஊடாக தங்களுடைய வரி விலக்குகளை கோர முடியும். அதாவது கனடாவுக்கு கொடுப்பதை விட குறைந்த அளவு வரிதான் தற்போது யூகேக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதிலே இன்னும் ஒரு ஆங்கிளை பார்த்தோமாக இருந்தால் யூகே தரப்பிலிருந்து அமெரிக்காவிற்கு வந்து கொஞ்சம் லாபம் அதிகமாகவே இருக்கும். இதேவேளை அமெரிக்க அதிபர் தரப்பானது இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லியிருந்தது. என்ன அப்படி என்று சொன்னால், வெளிநாட்டு நிறுவனங்கள் தங்கள் நாட்டிலே தொழிலை தொடங்கினால் அவர்களுக்கு நாங்கள் டாக்ஸ்களை குறைப்போம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். உள்நாட்டிலே வேலையை அதிகரிப்பதற்கான ஒரு நிலைப்பாடாக அது இருக்கின்றது. இதேவேளை சட்டவிரோத குடியேறிகளை பொறுத்தவரையிலே கடுமையான ஒரு நிலைப்பாட்டை ட்ரம்ப் தரப்பு எடுத்திருக்கின்றது. இதையும் இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கத்தான் வேண்டும். ஏனென்று சொன்னால் பல்வேறு நாடுகளிலே சட்டவிரோத குடியேறிகளை கடுமையாக கண்காணிக்கவில்லை என்று சொன்னால் அங்கே பல்வேறு நெருக்கடிகளை எதிர் எதிர்கொள்ளுகின்ற ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. அது உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்கள் என்று வருகின்ற போது அங்கே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அகதிகளுக்கான ஒரு நோம்ஸின் அடிப்படையிலே அவர்களுக்குரிய உரிமைகள் வழங்கப்படலாம். தவிர்த்து ஏனைய காரணங்களுக்காக சட்டவிரோதமாக குடியேறுபவர்கள் அமெரிக்காவிற்கு அச்சுறுத்தலாக இருப்பார்கள். அதை அந்த இடத்திலே அமெரிக்கா தன்னுடைய தேசிய பாதுகாப்புக்கான ஒரு அச்சுறுத்தலாக பார்த்தால் அதை தவறு என்று எந்த நாடும் சொல்ல முடியும். இதேபோல கனடாவை பொறுத்தவரையிலே இலகுவாக சில கிழக்கு ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் கனடாவுக்குள்ளே வந்து, அதாவது தொழில்முறை ரீதியாக குற்றங்களை செய்வதற்காகவே வந்து பல்வேறு திருட்டு கொள்ளை குற்றங்களிலே ஈடுபட்டிருப்பதற்கான வரலாறுகள் கடந்த காலங்களிலே இருக்கின்றது. அது குறிப்பாக இலகுவான முறையிலே அவர்கள் கனடாவுக்கு வந்திருக்கிறார்கள். அந்த காலகட்டங்களிலே கனடா அமெரிக்கா எல்லை வீக்காக இருந்தபோது அவர்கள் அமெரிக்காவுக்குள்ளும் சென்று செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு சூழ்நிலையிலே கனடா செய்த அதே பிழையை அமெரிக்காவும் செய்ய வேண்டுமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. ஆகவே உலக நாடுகள் கனடா அமெரிக்காவிற்கு என்ன வரியை விதிக்கிறதோ அதே வரியைத்தான் ட்ரம்ப் தரப்பானது அந்தந்த நாடுகளுக்கும் விதிக்கும் சொல்லப்படுகின்ற நிலையிலே இப்ப கனடா கனடா இப்ப என்ன சொல்லுது அப்படி என்று சொன்னால், எங்களுக்கு வரிகளை அதிகமாக விதிக்கிறீர்கள், வரி குறைப்பு வேண்டும் என்று சொல்லி அதை ஒரு கட்டாயமான உரிமை போல பேசுகிறார். உண்மையிலேயே அந்த இடத்திலே கனடா மாற்று சந்தைகளையும் வைத்திருந்தால், அதாவது அமெரிக்காவை மட்டும் நம்பி இருக்காமல் மாற்று சந்தைகளையும் தேடி இருந்தால் இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்காது. அமெரிக்காவிற்கு பொருளை கொடுக்க முடியவில்லை என்று சொன்னால் தங்களுடைய உற்பத்திகளை வேறு நாடுகளுக்கு கொடுக்க முடியும். கண்ணை மூடிக்கொண்டு அமெரிக்கா ஒரு நாட்டை எதிர்க்கிறது என்று சொல்லி போட்டு தன்னுடைய சொந்த நாட்டு நலன்களை பற்றி யோசிக்காமல் கனடா அதையே அந்த காப்பி அடிப்பது போல சில விடயங்களை செய்து, அது சீனாவுடன் கனடா முரண்டுபட்ட விடயங்களை கூட பார்க்கலாம். ஆனால் கடுமையாக அமெரிக்காவையும் மீறி ஒரு அரசியல் அரங்கிலே கனடா ஒரு நாட்டை எதிர்த்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது ரஷ்யாவை சொல்லலாம். அதாவது அமெரிக்கா ரஷ்யாவை ஓரளவுக்கு மீண்டும் ஜி செவனுக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்பது ட்ரம்ப் தரப்பினுடைய ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது. ஆனால் அதை கடுமையாக எதிர்க்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் கனடா தரப்பும் இருக்கிறது என்பது நிகழ்கால வரலாறு சொல்லுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே இந்த இடத்திலே உலக அரசியல் அரங்கிலே அமைதியை கனடா எதிர்நோக்கி காத்திருக்கிறதா, அல்லது ஏன் ரஷ்யாவை பேச்சுவார்த்தை மேடைக்கு அல்லது சம அந்தஸ்து கொடுத்து கொண்டு வருவதற்கு கனடா விரும்பவில்லை என்பதும் இங்கே ஒரு பெரும் கேள்வியாக மாறி, இந்த அரசியல் என்பது ஒரு புரிதலற்ற நிச்சயமற்ற ஒரு சூழலாக இருக்கின்ற இந்த தருணத்திலே ஜி செவன் வெளியுறவு அமைச்சர்களுக்கு இடையிலான மாநாடு நிச்சயமாக கடுமையான முக்கியத்துவங்களை பெற இருக்கின்றது. இதேவேளை கனடாவை பொறுத்தவரையிலே பட்ஜெட்டை அவர்கள் வெல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. அதிலே ஒருவேளை மாகாரணி தரப்பானதோமாக இருந்தால் நிச்சயமாக அடுத்த ஒரு தேர்தல் கிறிஸ்துமஸுக்குள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதை கனடா தாங்குமானால் ஒரு கேள்விக்குறி. இதேவேளை காணி தரப்பானது எதிர்கட்சி எம்பிகளை தன் பக்கம் இழுக்கின்ற ஒரு தேர்ட் ரேட்டர் அரசியலையும் செய்கிறது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருந்து வருகின்ற நிலையிலே கனடா தன்னுடைய உயரிய அந்த நோபல் அந்தஸ்தை இழந்து கொண்டு வருகிறதா என்கின்ற ஒரு கேள்வியும் ஏற்படுகிறது. டயர் த்ரீ கண்ட்ரி போல கனடாவினுடைய தற்போதைய அரசியல் ஏற்பாடுகள் இருக்கிறது. இது எந்த அளவுக்கு சரியான பிழையானது விமர்சனங்களுக்குட்பட்ட ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. தொடர்ச்சியாக பேசலாம். அதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.